வணக்கம். பாட்டே இருக்கு, வெட்டி வேறு வாசம் அப்படின்னு. அப்படியான வாசம் கொண்ட வெட்டி வேருக்கு இன்னும் பல மகத்துவங்கள், பல அதிசயங்கள்லாம் இருக்கு. நாம குடிக்கிற அந்த தண்ணியில வெட்டி வேரை போட்டாக்க ஆரோக்கியம் பெருகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கிற தீய விஷயங்கள் எல்லாமே காணாம போயிடும். புத்தியில இருக்கிற தீய சக்தி ஓடி போயிடும். இந்த வெட்டி வேரையும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் ஒன்றாக இணைத்து கட்டி வீட்டு வாசல்ல வச்சீங்கன்னாக்க தீய சக்தி வீட்டுக்குள்ளார வராது. நல்ல சக்தியினுடைய வைப்ரேஷன் நம்ம வீட்டில் இருக்கும். அப்புறம் கண்ணு பட்டுருச்சு, திருஷ்டி சுத்தி போடணும், திருஷ்டி பட்டுருச்சுங்க அப்படின்லாம் சொல்றது எல்லாமே நடக்காது. யாருடைய திருஷ்டியும் நமக்கு படாது, நம்ம வீட்டுக்கு படாது. முக்கியமாக துஷ்ட சக்திகள் இருக்குல்ல, கெட்ட சிந்தனைகள் நமக்கு வரவே வராமல் காக்கக்கூடிய வல்லமை வெட்டி வேருக்கும் எலுமிச்சை.